என்னங்க இது, அப்பனும் பொண்ணு ஒரே மாதிரி கைத்தட்டி ஆளை கூப்பிடுறீங்க, எனக்கு பயமா இருக்குங்க. அப்பா கையை விட்டுடுங்க, கையை விட்டுடுங்க. எனக்கு நீச்சல் தெரியாதுங்க, எனக்கு நீச்சல். உலவும் தென்றல் காற்றினிலே ஓடமீதே நாம் மகிழ
இடியட்ஸ், வேடிக்கை பார்க்கறதுக்கு உங்க கை தட்டி கூப்பிட்டேன். பிடிங்க
அலைகள் வந்து மோதியே ஆடி உந்தன் பாட்டுக்கென்ற.
பிடிங்கடா.
யோ, அதுக்கப்புறம் என்னையா தாளம் போடுதே.
எடுத்தா குடுக்கற முண்டம் குதிங்கடா. டேய், தரையில இருக்கும் போதே கடிச்சு திங்கிறேனா, தண்ணிக்குள்ள என்னென்ன பண்றானோ. போங்கடா, போய் பாருங்கடா. அங்க பாருங்கடா. ஐயோ அபர்ணா, ஸ்விம்மிங் பூல சுத்தி ஓட வச்சுட்டானே. ஐயோ அபர்ணா, இங்கே இரு. அறிவு கட்ட முண்டங்களா, எவன் தலையாவது வெளியே தெரிஞ்சது வெட்டி போடுவேன். போங்கடா. என்னென்ன நடக்குதோ. ஐயோ அபர்ணா, என்கிட்ட ஒண்ணு நடந்தில்லையே. கை விடு, கை விடு, கை விடு, எனக்கு நீச்சல் தெரியாது. கை விடு, கை விடுமா, கை விடு. ஐயோ, என்ன நடக்குதுங்க? எங்க
இங்கே.
என்னடா இது மயான அமைதியா இருக்கு. போனவங்களையும் காணா, என் பொண்ணையும் காணா.
எருமைகளே எருமைகளே, எங்கடாவன்? அவளையும் காணா அவனையும் காணா, ஏதா கசம்சம் பண்ணிட்டானோ?
ஜேடிபி அப்படியெல்லாம் செய்ய மாட்டா. உங்க அச்சத்தை போக்க அச்சாரமா கொஞ்சம் கொஞ்சம் விளையாட உங்க கோல்டு பிஷ்ஷ கேட்டேன். ஒப்பந்தம் ஒர்க் அவுட் ஆகல. பரவாயில்ல, நேரம் வரும்போது நானே பிடிச்சிக்கிறேன். அது வரைக்கும் இந்த கோல்டு பிஷ் எப்போ உங்க தொட்டியில இருக்கு. உங்க வேலைக்காரங்களை என்ன மாதிரி பலசாலியும் எங்க அப்பா மாதிரி புத்திசாலியும் வச்சுக்கோங்க. வரேன்.
டேய், பார்த்துட்டு நிக்கிறீங்களே, கத்தி வீசுங்கடா.
ஜிடி சார், ஏதோ எனக்கு தெரிஞ்ச வித்தைகளை காட்டினேன், மன்னிச்சிடுங்க. வீசின வலையில விழுந்த உடனே என்ன பூனைன்னு நினைச்சீங்களா? எனக்கு வலை வீசின அந்த புலி யாருன்னு பார்க்கத்தான் இங்க வந்த. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது எல்லா பூனைங்கன்னு. உங்க கண்ணு குட்டி மேல கண்ணை வச்சுட்டே விடவே மாட்டேன். ஜிடி சார், வலை வீசினா மீனைத்தான் பிடிக்க முடியும், மின்னல்ல.
பய கெட்டிக்கார, இவனை விடக்கூடாது.
Good afternoon.
Good morning.
Good morning. கோவத்துல நல்லதா இருக்கீங்க.
ரொம்ப பேசுற.
எஸ் சார், ரோட்ல பொம்பளை பார்த்து சிரிச்சா பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான்னு சொல்லிருக்காங்க வீட்ல.
ஆமா,
ஓ, ஒரு கம்ப்ளைண்ட் சார். காலையில ஆனா காலேஜுக்கு போக முடியல, நாலு ஃப்ரெண்ட்ஸோட ஒழுங்கா கடைக்கு போக முடியல. ஏன்னு கேட்க மாட்டீங்களே, எல்லாம் ஒரு ரவுடினால தான் சார். அந்த ஏழு ரவுடி என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஏழைங்க பணக்காரங்க மேல ஆசைப்படக்கூடாதா?
அவன் படிக்காதவன் சார்.
படிக்காதவங்களா முட்டாளுங்களா?
என்னை பாதுகாக்க ஒரு ஆள் தேவை.
கூர்க்கா வேலைக்கு ஆள் எடுக்க மாதிரி பேசுற.
எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
ரொம்ப பேசுற,
எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
ரொம்ப பேசுற.
எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
ஏன் இப்படி கத்துற?
அப்புறம் சொல்றதை செய்யுங்க.
என்ன சொல்லு?
I love you, love you, I love you.
காதல் என்னை காதலிக்கவில்லை, காற்றும் என்னை ஆதரிக்கவில்லை. கன்னி வெண்ணிலா காத்திருக்கிறேன், போகும் பாதையில் பூத்திருக்கிறேன். தீயில் வேகும் போதும் போதிடும் மந்திரம் ஒன்றுதான் ஒன்றுதான். I love you, I love you, I love you. காதல் என்னை காதலிக்கவில்லை, காற்றும் என்னை ஆதரிக்கவில்லை. கைகள் ஏந்தி வந்தேன் கவனம் இல்லையா, கண்ணில் ஈரம் கண்டும் கருணை இல்லையா?
பாலை போல கள்ளும் வெள்ளை இல்லையா, பருகி பார்க்க சொன்னால் பாவம் இல்லையா?
நான் இன்று சீதை என்று தீ குளிப்பேன் உன்னாலே, பெண் பாவம் சாபம் என்று காண வேண்டும் பின்னாலே.
போதும் போதும் பெண்ணே புன்னகை என்பது காதலின் பல்லவி. I love you, I love you, I love you. Oh, காதல் உன்னை காதலித்ததம்மா, ஓ காற்று உன்னை ஆதரித்ததம்மா. என்னை கொல்லத்தானா இளமை வந்தது, எந்த நாளிலும் பருவம் வந்தது.
உருவம் வந்த போதே பருவம் வந்தது, புடவை மாற்றும் போது கர்வம் வந்தது.
ஸ்ரீராமன் வில் வளைத்து சீதை கொண்டான் அப்போது, என் சீதை வில் வளைத்து ராமன் கொண்டான் இப்போது.
தீயில் வேகும் போதும் ஓதிடும் மந்திரம் ஒன்றுதான் ஒன்றுதான். I love you, I love you, I love you.
ஓ காதல் உன்னை காதலித்ததம்மா, ஓ காற்றும் உன்னை ஆதரித்ததம்மா.
கன்னி வெண்ணிலா காத்திருக்கிறேன், போகும் பாதையில் பூத்திருக்கிறேன்.
தீயில் வேகும் போதும் ஓதிடும் மந்திரம் ஒன்றுதான் ஒன்றுதான்.
I love you,
I love you,
I love you.
சிங்கக்குட்டியை பெற்றெடுத்தே, தங்கக்கட்டியை கண்டெடுத்தே. சிங்கக்குட்டியை பெற்றெடுத்தே, தங்கக்கட்டியை கண்டெடுத்தே. மனமே உனக்கேன் மயக்கம், மகனில் கொடிதான் பறக்கும். மாலை சூடுமே ஊர் நமக்கும்.
தனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை முதலமைச்சர் மக்களுக்கு தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நமது நாட்டு ராணுவ ரகசியங்களை வெளிநாட்டிற்கு உளவு சொன்ன தேச துரோக வழக்கில் கைதான முன்னாள் ராணுவ அதிகாரி கில்பர்ட் தனசேகரும் அவன் கூட்டாளியான ஜம்புவும் நேற்றிரவு சிறையிலிருந்து தப்பிவிட்டார்கள். ராணுவமும் போலீசாரும் அவர்களை வலைவீசி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றிய தகவல் அனைத்து மாநில காவல்துறைக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க. நம்ம நாட்டு ரகசியங்களை காட்டி கொடுக்க நினைச்ச கில்பர்ட் தனசேகரனையும் அவன் கூட்டாளியை நீங்க தானே பிடிச்சு கொடுத்தீங்க. அதனாலதான் அவங்க ஜெயிலுக்கு போனாங்க. அவங்க உங்க மேல ரொம்ப கோவமா இருப்பாங்க. எங்க தப்பிச்சு வந்தவங்க நேரா இங்க வந்துட்டா?
வணக்கங்க.
வணக்கம். என்ன எல்லாரும் இந்த நேரத்துல வந்திருக்கீங்க?
நாளைக்கு சுதந்திர தினங்க. நீங்க தான் நம்ம ஸ்கூலுக்கு வந்து கொடியேத்தி வைக்கணும்.
என்ன யோசிக்கிறீங்க? அதுக்கு தான் பெரியவங்க ஊர்ல இருக்காங்களே.
அவங்க எல்லார விட உங்களுக்கு தான் தகுதி அதிகமா இருக்குங்க.
You deserve it. நீங்க தான் நாளைக்கு அந்த மணிக்கொடி ஏத்தி தரீங்க.
அவசியம் நீங்களும் அம்மா வந்து கலந்துக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க. இந்த தேச துரோகி கில்பர்ட் தனசேகரை பிடிக்கிறதுக்கு அவர் பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சமா?
ஆமாங்க, நாட்டுக்காக தன் காலையே இழந்தவராச்சே.
கால்களை மட்டும் இல்ல செங்கமலம், நாட்டுக்காக உயிரையே கொடுக்க நான் தயாரா இருக்கேன்.
எந்தையும் தாயும் மகிழ்.